Sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகா வந்து 1008 விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. மகாவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வெற்றி கோவிலுக்கு வெளியவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பொறுத்து நந்தினியோட ஆளுங்க எல்லாரும் வந்துட்டு கோவிலுக்குள்ள இறங்குறாங்க. அப்பவே மகாக்கு அந்த சத்தத்தெல்லாம் கேட்டு என்ன இது, யாரோ வரா மாதிரியே இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து விசில் அடிக்கிற சத்தம் கேக்குது. இந்த சத்தத்தை கேட்டு மகாக்கும் சந்தேகம் வருது, வெற்றிக்கும் சந்தேகம் வருது. என்ன இது, இந்த நேரத்துல விசில் சத்தம்லாம் கேக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மகா வந்து அங்கிருந்து எந்திரிச்சு வெளியில வராங்க. வெளியில வரும்போது கரெக்டா மகாவோட முகத்தை கர்ச்சிஃப் வச்சு மூடுறாங்க. அந்த கேப்ல ரெண்டு ரவுடிங்க உள்ள போய் சாமி சிலைய வந்து அங்கிருந்து எடுத்துருவாங்க. உடனே வெற்றிக்கு ஒரு சந்தேகம் வந்து கேட்டுக்கிட்ட போய் நின்று பாக்குறாங்க. என்ன இது, மகா வேற உள்ள தனியா இருக்காங்க, இப்போ எப்படி நாம உள்ள போறது, கேட்டும் பூட்டிருக்கு, எகிரி குதிச்சும் போக முடியாது, சரி இனிமே நாம லேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நேரா பூசாரி வீட்டுக்கு வந்து ஓடுறாங்க. ஓடி போயிட்டு பூசாரி கிட்ட விஷயத்த சொல்லி அவரை கூட்டிட்டு வராங்க. பூசாரியும் ஓடி வந்து கேட்டை திறந்துட்டு வெற்றியை வந்து உள்ள கூப்பிடுறாங்க. அப்போ வெற்றி திடீர்னு யோசிக்கிறாங்க, நாம உள்ள போனா சரியா வராது, மகா நம்மளை பார்த்துட்டா பிரச்சனை ஆயிடும், சாமி நீங்க போய் பாருங்க, நான் வெளியவே இருக்கேன், உள்ள யாரும் இல்லை, நான் வந்தா பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வெளியவே இருக்காங்க. உள்ள போய் பார்க்கும்போது மகா மட்டும்தான் இருப்பாங்க. அதுக்குள்ள மகாவை அடிச்சு போட்டுட்டு அந்த சிலைய அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. மகா நடந்த விஷயத்த பூசாரி கிட்ட சொல்றாங்க. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், அவங்கள வந்து பிடிக்கலான்னு பார்த்தேன், ஆனா அவங்க சிலையை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நேரா போயிட்டு பார்க்கும்போது சிலை அங்க இருக்காது. அதை பார்த்ததுமே பூசாரி என்னம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப பதட்டமாகறாங்க. மறுநாள் காலையில பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. எல்லாரும் மகா மேலதான் பழிய சொல்றாங்க. மகாவை நிக்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. என்னம்மா நடந்துச்சு, ஒழுங்கா சொல்லுமா அப்படின்னு கேட்க, அப்ப மகா, அதான் நான் தான் சொல்றேனே, நான் வந்து 1008 விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு வெளியில வந்தேன். அப்போ என் முகத்துல கர்ச்சிஃபை வச்சு யாரோ மூடினாங்க. அவங்க எல்லாரும் முகத்துல கர்ச்சிஃபை கட்டியிருந்தாங்க. அதனால அவங்க முகத்தெல்லாம் என்னால சரியா பார்க்க முடியல. அவங்க என்னை அடிச்சு போட்டுட்டு சிலையை தூக்கிட்டு போயிட்டாங்க, இதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல ஒரு சில பேர் மகாவை நம்புறாங்க. ஒரு சில பேர் அது எப்படிமா அது, இவ்வளோ நாள் எத்தனையோ பேர் வந்து சாமி கும்பிட்டுருக்காங்க, இந்த மாதிரிலாம் நைட்டெல்லாம் தங்கி சாமி கும்பிட்டுருக்காங்க, அப்பெல்லாம் காணாம போகாத சிலை இப்ப காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த குரூப்லேயே வந்துட்டு நந்தினியோட ஆளு வாசு அங்க நின்றுட்டு இருப்பாங்க. நந்தினி அந்த வாசுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அந்த மகா அசிங்கப்படுறத நான் பார்க்கணும் அப்படின்னு வீடியோ கால் போட்டு காமிக்க சொல்லி சொல்றாங்க. அங்க மகாவை எல்லாரும் கேள்வி கேட்க மகா கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறதெல்லாம் பார்த்து நந்தினி பயங்கரமா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வாசு வந்து சொல்றாங்க, எனக்கு என்னமோ இவங்க மேலதான் சந்தேகமா இருக்கு, இவ்வளோ நாள் நடக்காது இப்ப நடந்திருக்குன்னா, இவங்க வந்ததுக்கு அப்புறம் நடந்திருக்குன்னா இவங்களும் வந்து அந்த கூட்டத்துல ஒருத்தவங்க தான், இவங்க மாட்டிக்கிட்டாங்க, அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க, அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போது மகாவோட பெரியப்பா அவங்க எல்லாரும் வந்துட்டு அவங்க இந்த ஊர் தான், அவங்க மேலேயே நீங்கள் பழிய போடுறீங்க, அவங்க கோவிலுக்கு வரத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தாங்க, அவங்க அப்படிப்பட்ட குடும்பம்லாம் கிடையாது அப்படின்லாம் வந்து சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கிறவங்க யாரும் மகாவை நம்புற மாதிரி இல்லை. என்னம்மா இது இப்படி சொல்கிறாங்க, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்லாம் பேசிட்டு இருக்கும் போதே போலீஸ் உள்ளே வராங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்லும்போது பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களாம் கோவப்படுறாங்க. என்னப்பா நீ நம்ம ஊர் வழக்கம் தெரியாம பேசுற, போலீஸ் எல்லாம் நம்ம ஊருக்கு வர மாட்டாங்கன்னு உனக்கு தெரியாதா, இதெல்லாம் நாமளே தான் பேசி முடிச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும் போதே போலீஸ் வராங்க. அதை பார்த்ததுமே யார் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தது, யார் சொன்னது அப்படின்லாம் அவங்களாம் கோவப்பட நேராக வந்து போலீஸ் வந்து சார் இங்கே பாருங்க, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இந்த பொண்ணை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறோம், சிலையை திருடினவங்க யாருன்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுமே அவங்க சார் அதெல்லாம் தேவையில்லை, நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸை பார்த்துட்டு நந்தினி வாசு கிட்ட கேட்குறாங்க, என்ன வாசு போலீஸ்க்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்க, மேடம் நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதையும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. போலீஸ் வந்துட்டு இங்கே பாருங்க சார், ஒழுங்கு மரியாதையா எங்ககிட்ட அனுப்பிடுங்க, நாங்கள் விசாரிச்சுக்கிறோம், எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிப்போம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எங்கள் ஊர் வழக்கம் கிடையாது சார், போலீஸ் எல்லாம் வந்து நாங்கள் இதில் வந்து தலையிட விட மாட்டோம் அப்படின்லாம் சொல்ல, அதுக்கு போலீஸ் வந்துட்டு என்ன சார் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் வந்து இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு மேலே நாம் அமைதியாக இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வெற்றி வந்துட்டு உள்ளே இறங்குறாரு. சார் உங்களுக்கு மகாதான் சஸ்பெக்ட்னு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்னா வந்து போலீஸே வந்து கேள்வி கேட்குறாங்க. போலீஸ்க்கு பதிலே சொல்ல முடியாமல் திணறாங்க. அப்போது எல்லாரும் பேசி வெற்றிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, சரி இதுக்கு என்னதான் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது வெற்றி வந்து சொல்கிறாங்க, சரி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, இந்த சிலையை யார் திருடினது அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க சரிங்க தம்பி நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க, இப்போ மணி 8:30 ஆகுது, 9:30 மணிக்குள்ளே நீங்கள் போயிட்டு அந்த சிலையை திருடினவங்க யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த பொண்ணை விட்டுடலாம், இந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் இல்லைன்னு ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது வெற்றியை வந்துட்டு சரி நான் வரேன் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடியே மகா கிட்ட அங்கே திருட வந்தவங்களோட அடையாளம் ஏதாவது வந்து இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு சிலதெல்லாம் கேட்டுக்கிட்டு வெற்றி வந்து அங்கேருந்து போகிறாங்க. வெற்றிக்கு தெரிஞ்ச ஒரு ரவுடியை வச்சு விசாரிச்சு பார்க்குறாங்க. எல்லா ரவுடிங்களையும் வந்து ஒரே இடத்துக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போது எல்லாரையும் வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு வெற்றி வந்து செக் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒவ்வொருத்தர் கையையும் வந்து செக் பண்ணுறாங்க. அது ரிலேட்டடாக தான் மகா வந்து ஏதோ சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொருத்தர் கையும் அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கிட்டே வர கடைசியாக ஒருத்தவங்க வந்து அந்த சிலையை திருடினவங்க ஒருத்தவங்க வந்து அங்கே நிற்கிறாங்க. அவங்களோட கையை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த கையில் வந்து காப்பு இருக்கும். இதை பார்த்துட்டு வந்து இவன் தான் அப்படின்னு வெற்றி சொல்லும் போது கரெக்டாக அவங்க வந்து கெஸ் பண்ணிட்டு அந்த ரவுடி வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. இவங்க எல்லாரும் அந்த ரவுடியை துரத்துக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் நந்தினிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. இதனால ரொம்ப டென்ஷனாக வந்து அந்த ரவுடிங்களுக்கெல்லாம் கால் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க நந்தினி. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.